ஒரே டீமு ஒரே ஊருன்ற பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. இல்லைன்னா யாராவது விட்டு கொடுத்துட்டு நீங்க பிரைஸ் அடிக்கங்கன்னு சொல்லிட்டு
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் நினைவு நாளை முன்னிட்டு ஐபிபி மற்றும் ஏபிஜே அப்துல் கலாம் சிறப்பு பரிசு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று. சூப்பர்யா, அருமையான. மற்றும் எம் பொன்னர் தமிழ்நாடு காவல்துறையில் லிங்கவாடி சேர்வீடு பி ஜே கார்த்திக் இன்ஜினியர் காளான் மண்ணை சரந்தாங்கி அதற்கான கோப்பை வழங்குபவர் திரு கடை முனிச்சாமி பலசரக்கு கடை. டிபன் பாக்ஸ் அன்பளிப்பு. கொடை உள்ளங்களும் தயவு செய்து ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கு சிறந்த டிபண்டருக்கான சைக்கிள் மற்றும் ஐந்தாம் ஆறாம் பரிசிற்கான தொகை வழங்கிய அன்பு மாப்பிள்ளை பாக்கியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சும்மான இதோ எங்கள் அழைப்புல ஏற்று ஆடுகளத்தை அலங்கரிக்கின்ற அணி சேர்வீடு அணியினர். நத்தம் சேர்வீடு திண்டுக்கல் மாவட்டத்தில் தலை சிறந்த அணி. டேச டேச போட்டுருப்பா, டேச போட்டுருவா. பச்சைக்கிளே
எடுத்து போடுவாங்கடா நீ.
உள்ள போயிட்டாப்புல.
முன்னாடி முன்னாடி பாக்குறாங்க, அவருக்கு தான் வெயிட் பண்றாங்க.
ஆனா எந்த டீமுக்கு பிக்சர் விழுகுதோ அந்த டீம் கண்டிப்பா விளையாண்டு தானே ஆகணும். ஒரே டீமு ஒரே ஊருன்ற பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. இல்லைன்னா யாராவது விட்டு கொடுத்துட்டு நீங்க பிரைஸ் அடிக்கங்கன்னு சொல்லிட்டு குழுக்கள் தான், டைல்ஸோ பிக்சரோ கிடையாது, பார்த்துக்கோங்க.
நாங்க வர்றப்ப விளாண்டாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தமட்டம் லிங்கவாடி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் நினைவு நாளை முன்னிட்டு ஐபிபி மற்றும் ஏபிஜே அப்துல் கலாம் நண்பர்களால் நடத்தப்படும் மாபெரும் முதலாம் ஆண்டு கபாடி போட்டி வழங்கியவர் K N R Uthaman B A முன்னாள் ஒன்றிய சேர்மன். சிறப்பு பரிசு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று.
சூப்பர்யா, அருமையான பரிசியா. வழங்கு வழங்கியவர் என் அழகு நேரு, ஊராட்சி மன்ற தலைவர் லிங்கவாடி, உயர்திரு என் பொன்னம்பலம் டிரான்ஸ்போர்ட். முதல் பரிசு ரூபாய் பனி பனிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு டி மணி, பிஆர்பி போர்வெல்ஸ், துறைக்குளம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர். அதற்கான கோப்பை வழங்குபவர் பி பழனி, தமிழ்நாடு காவல்துறை மற்றும் எம் பொன்னர், தமிழ்நாடு காவல்துறை லிங்கவாடி. தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் என் ஜெயபிரகாஷ் என்ற ஜேபி, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். திரு we Maduraisamy contractor AIADMK இருவரும் இணைந்து எங்களுக்கு இரண்டாவது பரிசினை வழங்கி பெருமைப்படுத்திக் கொள்கின்றனர். அதற்கான கோப்பை திரு டி பழனி, தமிழ்நாடு காவல்துறை மற்றும் எம் பொன்னர், தமிழ்நாடு காவல்துறை இருவரும் இணைந்து எங்களுக்கு இரண்டாம் பரிசிற்கான கோப்பையும் அவர்கள் தான் வழங்கியுள்ளார்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு என் ராமசாமி, அழகு நாச்சி வசம்பு புரொடக்ஷன் லிங்கவாடி. அதற்கான கோப்பை வழங்குபவர் வி வேல் வேலு மற்றும் ராமகிருஷ்ணன், எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் லிங்கவாடி. நான்காம் பரிசு ரூபாய் ஆறாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு P J Karthik.
Third raid, do or die, third raid, சேர்வீடு.
P J Karthik engineer, காளான் மண்ணை சரந்தாங்கி. அதற்கான கோப்பை வழங்குபவர் திரு பி ராஜா சார்மிதா பால் பண்ணை. வழங்குபவர் திரு பாக்கியம் மாயகண்ணன் அஜித், ஐயங்கார் கேக் ஷாப் வெள்ளையம்பட்டி லிங்கவாடி. அதற்கான கோப்பை வழங்குபவர் திரு என் ஞானபிரகாசம், பிஜேபி கேந்திர தலைவர் லிங்கவாடி. ஏழாம் பரிசு இரண்டாயிரம், எட்டாம் பரிசு இரண்டாயிரம் வழங்குபவர் திரு எம் ஆனந்த், தமிழ்நாடு காவல்துறை லிங்கவாடி. அதற்கான கோப்பை திரு என் டி மணி நைனான், ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்ற தலைவர். சிறந்த ரைடருக்கான cycle P Selvam, B J P Erode மாவட்ட தலைவர்.
சிறந்த டிப்பண்டருக்கான சைக்கிள் கிரிச் பயலுகள் லிங்கவாடி. சிறந்த அணிக்கான கோப்பை மாயக்கண்ணன் லிங்கவாடி. பணியன் உபயம் பி ஆசைக்குமார் பவின் பொந்துகம்பட்டி. உணவு அன்பளிப்பு ஏபிஜே அப்துல் கலாம் நற்பணி மன்றம் மற்றும் மதுரைசாமி பலசரக்கு கடை.
Do or die third raid.
Munisamy பலசரக்கு கடை.
Each one point.
Tiffin box அன்பளிப்பு கேபி பார்ட்னர்ஸ் லிங்கவாடி. மெடல் அன்பளிப்பு பி செல்வம் களத்து வீடு மற்றும் ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ்.
இங்கே லிங்கா இல்லடா. இல்லை இல்லை, பார்க்கவே வந்தேன்.
பத்தா நம்பரை பாரு.
நான் மட்டும் தானே வந்தேன். நான் பொந்தியம்பட்டில் இறங்கினேன், சூர்யா வந்து கூட்டிகிட்டு வந்தா அப்படி. ஆ சரி வா வா போய்க்கிறோம். ம்
யாரு ப்ரோ?
நவீன் கொஞ்சம் பிடிக்காது, வீட்டில் பொழுது போலையா.
வண்டி எடுத்து வந்துட்டானா?
அப்படியே வண்டி எடுத்துட்டு வரானா. ஆ துணைக்கு ஆள் இல்லை. டைம்
தற்போது ஆடும் ஆட்டத்தில் கச்சைக்கட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் சேர்வீடு நான்கு வெற்றி புள்ளிகளும்.
சுந்தரி எல்லாரும் வந்தாங்க. சுந்தரிங்களோட
முன்பு வாசிக்கப்பட்ட
என்னடா சொல்ற?
அனைத்து பரிசுகளுக்கும் பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அனைத்து கொடை உள்ளங்களும் தயவு செய்து ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
நல்ல டீமா இருந்திருக்கு பூரா ஃபர்ஸ்ட் நான் உள்ள விட்டு என்ன ஆயிடுச்சுக்க ஸ்குவாடு அவன் கீழே செவல்பட்டி அப்படிதான் சொன்னாங்க.
Super tackle on Serveedu. பிடிச்ச இரண்டு புள்ளிகள்.
பவர்
வாட்ஸ்அப் நிறுத்துறான்.
இரட்டு தொட்டா துஷ்மா.
அப்படி ஆடியானா பன்சு இன்னொருத்தர் இல்லை பன்சு அவன் மொட்டையன். ஆ
அண்ணே சூப்பர் டேக்கிள் பிடிச்சா ரெண்டு டிப்பண்ணே.
கொண்டஸ் கொண்டஸ் நில்லையா நீ நில்லையா பொறுமையா.
அடுத்த ரைடு வாய்ப்பு இருக்கு. அண்ணே சூப்பர் டேக்கிள் பிடிச்சா ரெண்டு பாயிண்ட், ரெண்டு டிப்பண்ணு.
என்ன ஏலம்மா?
அது ரெண்டு டிப் பண்ணாலும் பரவாயில்ல.
அருமையான ஆட்டம் கச்சைக்கட்டி.
சேர்வீடு நான்கு, கச்சக்கட்டி ஆறு.
Third raid, do or die third raid. கடைசி மூன்று நிமிடம்.
ரைட் சூப்பர்யா, நல்லா பன்சியா.
முடிச்சிட்டாங்க.
இப்போதான் இப்போ பிடிச்சா
Third raid, do or die third raid Serveedu.
ஆடிடுவாங்க. Round மாத்த முடியாது.
சரத்து தண்ணிங்க எங்கே போடுறோம்?
மாற்ற மாட்டாங்களா?
ம் என்ன அவர் வர்றது மூணாவது விட்டா இன்னும் ஒருத்தர் இருக்கேன்.
ஏய், அது ரெண்டு பேர் இருக்காங்க.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆ மூணாவது ஆள் அவர் வரணும்.
ஆனா இந்த அவுட் ஆன பிளேயர்ஸை உட்கார வைங்க. ஆனா இந்த பின்னாடி நீங்க ப்ரோ ப்ரோ
ஒத்தாள் நம்பிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு
பிளேயர்ஸை தவிர யாரும் உள்ள நிக்காதீங்க, வெளியே போங்க.
இந்த உட்கார வெளியில நில்லுங்க, வெளியில நில்லுங்க. அவுட் ஆன பிளேயர்ஸ் உட்கார வைக்க கூட இடம் இல்லை. நீங்க அவுட் ஆன பிளேயர்ஸ் கிடையாது அங்கே உட்கார்றதுக்கு. தினேஷ் தள்ளி கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லு.
வரிசையா உட்காந்துருக்காரு ராஜ்.
அவுட் ஆன பிளேயர்ஸ் உட்கார வைக்க தான் அந்த இடம்.
கடைசி இரண்டே நிமிடம். Last two minutes of play.
அப்பா இதை போட்டுருவாங்க நல்லா பண்ணாங்க.
கச்சக்கட்டி ஏழு, சேர்வீடு ஐந்து.
ஆ
இரண்டு புள்ளி முன்னிலையில் கச்சக்கட்டி.
Super tackle on Serveedu.
கொஞ்ச நேரம் சொல்ல விட்டேன்னு திரும்பிட்டேன்.
வில்லன் டாக்ல வில்லன் டாக்ல
அவ்வளோதான், கேம் முடிஞ்சுச்சு. ஆமா, வந்த சொல்லிக்கு ஒன்று சொல்லிடுவாங்க.
ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட்.
பின்னாடி கால் பேசாதனே.
ஒரு நிமிஷம்டா.
அண்ணே உட்காருங்க நானே.
ஒரு சூப்பர் இருக்குங்களா?
சேர்வீடு ஏழு, கச்சக்கட்டி எட்டு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
டக்கு டக்குன்னு பிரயோசனம் இருக்கு.
சேர்வீடு ஏழு, கச்சக்கட்டி எட்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் கச்சக்கட்டி.
மீண்டும் சூப்பர் டேக்கிள் ஆன் சேர்வீடு.
டை பிரேக் ஆக போகுது பாரு. எந்த போன சுத்தி போயிட்டான்.
சூப்பர் டீமியா கச்சக்கட்டி.
பிடிச்சா ஜெயிக்கணும்.
ஏய், அதுக்கு அவனே அந்த அப்பன்ஸ் பூரா வந்திருக்கலாம்டா
அடிக்க போறியா?
ம்
உள்ள நின்றதுக்கு.
மாத்தி மாத்தி அனுப்பிருக்கோமா?
நீ ஏன்டா அவன் மேல கொலவெறியா இருக்கு?
என்னடா சொல்றீங்க?
சேரா சேரா வரியா பண்ண?
சத்லா விட்டு சேம் நம்ம
கச்சக்கட்டி எட்டு, சேர்வீடு ஏழு.
சரி சரி. ஆ ஆ ஆ.
டை பிரேக் மச்சி.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு.
இரண்டு எட்டு எட்டு.
கொஞ்சம் அடி மழை டை பிரேக் ஆடுங்கடா.
சத்லா விட்ட மதியம் உழவு
விறுவிறுப்பான ஆட்டத்தில் வெல்ல போவது யார்?
சத்லா வீட்டில்
மீண்டும் ஒரு டை பிரேக் பார்ப்போமா?
கச்சக்கட்டியா சேர்வீடா?
ஆளுன்னா அவங்களே அடிச்சிருவாங்கப்பா.
எட்டாவது டை பிரேக் போட்டியை நோக்கி கச்சகட்டி மற்றும் சேர்வீடு.
ஒன்னா செவனா?
செவன்.
அஞ்சு பேரா பத்தாயிரம்.
ஏழு தான் ஒண்ணு மாதிரி போட்டிருக்காங்களா? சரி, Seven first ரைட்
அண்ணே அம்பேர் அண்ணே அம்பேர் ஆ அப்படின்னு இருக்குண்ணே.
Super super.
கச்சகட்டிக்கு first raid jersey number seven.
நல்லா சைன் பண்றியான்.
சூப்பர்யா.
சேர் வீடுக்கு சேர் வீடுக்கு
ஒன் பாயிண்ட் கச்சகட்டி.
என்ன சொல்ற? டக்கு டக்குன்னு கொடுத்துருந்தேன். சும்மா சும்மா போய் கேட்டு இருந்தோம்னா எதுக்கு அப்புறம் நம்ம டச்சுடா. ரெண்டு பேர் கேட்டியா?
ஏ போனஸ் குடுத்தாங்கடா.
இல்ல இல்ல போனஸ் கிடையாது.
போனஸ்னே இப்ப பாரு.
ஆனந்த தேவையில்லாம உட்காந்து அங்க பேசிட்டு இருக்க கூடாது.
கட்டி தானே மச்சி.
கட்டிங் தான்ப்பா.
ஆ டச் இல்லல்லடா.
டச் போடா மயிறு போ. இங்க விளாண்ட பாத்தியா?
டச் இல்ல, டச் இல்லல.
எங்க இது எதுக்குடா வீ- வீரபாண்டி சொன்னா சொல்லலையா?
போனஸ் பிளஸ் ஒன் சேர்வீடு.
இப்படிதான்.
சேர் வீடு மூன்று, கச்சகட்டி ஒன்று.
விடு விடு, ஒன்லி ஒன்று தான்.
சூப்பர்யா,
எடுத்து வச்சிட்டாங்க. எது பார்த்தாலும்
சேர்வீடு மூன்று, கச்சக்கட்டி இரண்டு. கையில கையில வச்சுக்க. சிறப்பான ஒரு குடியா.
நாலு நாலு ஈச்சா.
மூணாவது raid, jersey number zero three.
வள்ளச்சடிக்கிறான்டா.
Right out right out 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 out. தொடல தொடல.
சூப்பர்யா, சூப்பர்யா.
ஏ தொடவே இல்லையா?
ஹலோ
அண்ணே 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 சேருவிடு அண்ணே,
தொடவே இல்லையா?
இந்தா
கரெக்டா பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. எந்த ஆர்குமெண்ட் வேணாம்ண்ணே.
ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க சார். ஊதி விடு, ஊதி விடு, ஊதி விடுப்பா.
அருமைண்ணே, அருமையா. கச்சை கட்டி
தொடவே இல்லை மச்சி.
ம் இன்னும் ரெண்டு ஹவர்ஸ் வந்துரு. காரணம் அந்த இன்னும் இருக்காங்க.
இப்படி வச்சதுமே தள்ளிட்டாப்புல
அருமையா, சூப்பர், அருமையான
வச்சுக்க வச்சுக்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். சிறப்பான ஒரு
வந்து
பாராட்டுற மாதிரி அசிங்கப்படுத்துறாரு.
யூடியூபர்
கச்சக்கட்டி ஆறு, சேர்வீடு மூன்று.
ரெண்டு ஹவர்ஸ் முடிச்சுட்டாங்கன்னா
சூப்பர்யா, அருமையான அப்பன்சியா. அப்பன்ஸ்ல பாராட்டுறதா இல்ல டிஃபென்ஸ்ல பாராட்டுறதானே தெரியும்.
சிறப்பான இன்னொரு குடி. சேர்வீடுக்கு லாஸ்ட் லைன்.
அப்படி ஒரு டீம்யா. கச்சை கட்டி, கச்சை கட்டி ஏழு, சேர்வீடு மூன்று, சேர்வீடு நான்கு, கச்சைக்கட்டி ஏழு.
கச்சக்கட்டிக்கு லாஸ்ட் லைன்.
லாஸ்ட் ரைட் கச்சைக்கட்டி ஏழு, சேர்வீடு நான்கு. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் சேர்வீடு கச்சைக்கட்டி. அண்ணா வாழ்த்துக்கள், உண்மையில சூப்பர் டீம் கச்சைக்கட்டி, வாய்ப்பே இல்லைண்ணே. அருமையான விளையாட்டுனே. சேர்வீடு வாங்கினே. சிறந்த அணிக்கான கோப்பை மாயக்கண்ணன்.